இலுப்பூர் சங்கரமந்தல் என்ற ஊரிலிருந்து நஜ்முன் நிசா என்பவர் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் அனைவரும் நோன்பு வைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நோன்பு வைக்க இயலவில்லை. அதனால் நான் நோன்பிற்கு பதிலாக ஒரு ஏழைக்கு ஒரு நோன்பு உணவளிக்கிறேன். இது இஸ்லாத்தின் நோன்புக்கு பகரமாக அமையுமா? இது பற்றி விளக்கவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நம்ம கடந்த காலங்களில் விரிவாக நம்ம விளக்கி இருக்கிறோம். ஆனா எப்படி விளக்கி இருக்கிறோம்னா, வீடியோ வடிவில் விளக்கி இருக்கிறதுனால, எழுத்து வடிவில் விளக்கி இருக்கிறதுனால ஒரு வீடியோ பதிவாகவும் இருக்கட்டுமாங்கிறதுக்காக இந்த கேள்வி எடுத்துருக்கிறோம். அதாவது அதிகமான முஸ்லீம்கள்ட்ட என்ன நம்பிக்கை இருக்குன்னு கேட்டா, ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம நோன்பு வைக்க முடியலன்னு வைங்க, அவருக்கு போய் என்ன செய்யறாங்கன்னா அந்த மார்க்க அறிஞர்கள் வந்து அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. எப்படி உங்களுக்கு நோன்பு கடமையா இருக்கு, நீங்க முடியல, ஒரு நோன்பு விட்டதற்காக வேண்டி ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுங்க, ஒரு நோன்பு விட்டா ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நம்பிக்கையில வயசான ஆட்கள்லாம் அந்த நோ நோன்பு விட்டதுக்காக வேண்டி ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு நடைமுறையில இருக்கிறது. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரொம்ப வயசாகி போச்சா, நோன்பு வைக்கலையா, நோன்பு வைக்கலன்னு சொன்னா ஒரு நோன்புக்கு ஒரு ஏழைக்கு உணவு என்று முப்பது நாளைக்கு கொடுக்குறாங்க. அதையும் கூட என்ன செய்யறாங்கன்னா, அந்த வசூல் சக்கரவர்த்திகள் இருக்காங்கல்ல, அவங்க உள்ள நுழைஞ்சு நாங்க ஏழைகள் நாங்க கொடுத்துறோம், ஒரு மாசத்துடைய தொகையை உங்க ஊர்ல வயசான ஆட்கள் இருந்தா அந்த தொகையை எங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்த சம்பவங்கள் நம்ம டிஎன்டிஜே நிர்வாகிகளை பண்ணியிருக்கிறாங்க என்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நம்ம பார்த்தோம். அது அந்த மாதிரி இருக்கிறது. அதை போய் என்ன செய்யறது, நோன்பு வைப்பதற்குரிய பரிகார காசை எங்களுக்கு தந்துருங்க, நாங்க அதை விநியோகம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி எல்லாம் வசூல் பண்றாங்கன்னு கேள்விப்படுறோம். அந்த மாதிரி இருக்கா இஸ்லாத்துலன்னு கேட்டா, ஒரு விஷயத்தை வந்து தப்பா வழங்கி கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதை அப்படி செய்யறாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டா, அதான் ரெண்டாவது சூறாவுல நூத்தி எண்பத்தி நாலு நூத்தி எண்பத்தி அஞ்சு நூத்தி எண்பத்தி நாலு வசனத்துல ஒரு செய்தி சொல்லப்படுது. நூத்தி எண்பத்தஞ்சு வசனம் அந்த செய்தி மாற்றப்படுது. மாற்றப்படுதுங்கிறத கவனிக்காம மாற்றப்படுற மாற்றப்பட்ட செய்தி இருக்குல்ல, அதை அடிப்படையா வைத்துக் கொண்டு இந்த ஒரு தவறான ஃபத்வாவை கொடுக்குறாங்க. என்ன மாற்றப்படுதுன்னு கேட்டா, அலல்லதீன யுத்தி கோணகு, யாருக்கு நோன்பு வைக்க சக்தி இருக்கிறதோ அவர்களுக்கு ஃபிதியத்துன், ஒரு ஃபிதியா பரிகாரம் இருக்கிறது. தாமு மிஸ்கீன், ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்தல் என்ற ஒரு பரிகாரம் இருக்கிறது. நோன்பு வைக்க சக்தி உள்ளவர்களுக்கு என்ன இருக்கிறது, நோன்பு வைக்காம பரிகாரம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த வசனம் எதுக்கு இறங்குனுச்சுன்னு கேட்டா, நோன்பை எல்லாம் கடமையாக்கி விட்டு, கடமையாக்கின நோன்பு வைக்க யாருக்கு சக்தி இருக்குதோ, சக்தி இல்லாதவங்களுக்கு இல்ல, யாருக்கு சக்தி இருக்குதோ அவர் விரும்பினால் நோன்பு வைத்துக் கொள்ளலாம், விரும்பினால் ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவு அளிக்கலாம். நோன்பு என்பது கம்பல்சரியான கடமையா இல்ல, சாய்ஸா தான் இருந்துச்சு. ஒண்ணு நோன்பு, இல்லைன்னா ஒரு நாள் உணவு. நோன்பு கடமையாக்கும் போது எல்லாம் எப்படி ஆக்குறான்னு கேட்டா, நோன்பு கடமையாக்கிட்டேன், அந்த நோன்பு கடமையாக்கி உங்கள்கிட்ட சக்தி இருக்கும் என்று சொன்னால் நோன்பு வைக்காம ஒரு ஏழைக்கு உணவளிங்க, இரண்டில் எதை செஞ்சாலும் போதும் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தது. பிறகு என்னமாச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய சகாபாக்கள் வந்து விரும்பினவங்க நோன்பு வைப்பாங்க, அந்த நோன்பு எதுக்கு நம்ம ஏழைக்கு சாப்பாடு கொடுத்து நம்ம இருப்போம்னு அவங்க திடகாத்திரமா இருக்கும்போது நோன்பு வைக்காம என்ன செய்வாங்க, உணவு அளிப்பாங்க. அதை அனுமதிக்கக்கூடியதாக ரெண்டு நூத்தி எண்பத்தி நாலு வசனம் இருந்தது. அந்த நிலை கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது அடுத்த நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம் இறங்கி அதை மாத்துது. எப்படி மாத்துதுன்னு சொன்னா, ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர, உங்கள யார் வந்து அந்த மாதத்தை அடைகிறாரோ, ரமலானை அடைகிறாரோ, ஃபல்யசும்ஹு, அவர் நோன்பு தான் வைக்க வேண்டும். ரெண்டு சாய்ஸ்ல ஒன்ன மறுத்துருச்சு. இரண்டும் எதை வேண்டாலும் ஒண்ணு நோன்பு வைக்கலாம், சாப்பாடும் கொடுக்கலாம் என்று இருந்த ஒரு நிலைமை நூத்தி எண்பத்தி நாலாவது வசனம். நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல வந்து அதை மாற்றுவதற்காக வேண்டி நோன்பு தான் வைக்கணும், அந்த பரிகாரம் என்பது இல்ல அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. அப்ப மாற்றப்பட்டது எங்க இருந்து விளங்குதுன்னு அது பார்த்தாலே விளங்குது. இருந்தாலும் ஹதீஸ்ல எப்படி வருது, எப்படி வருதுன்னு கேட்டா, சலமா அவங்க சொல்றாங்க, வலல்லதீன யுத்தீகுனஹு என்ற ஆயத்தை லம்மா நசலத்து வலல்லதீன யுத்தீகுனஹு ஃபிதியத்துன் தாவு மிஸ்கின் இந்த வசனம் இறங்கிய பொழுது காண மண் அராத யுஃப்திர உயஃப்ததிய, யார் வந்து நோன்பை விட்டு விட்டு வந்து ஃபதியா கொடுக்க நினைக்கிறாரோ அவர் அப்படி நடந்து கொண்டார். நோன்பை நோன்பு வைக்க சக்தி இருக்கு, நோன்பு வைக்காம சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாரு. ஹத்தா நசலத்தில் ஆயத்துள்ளத்தி பாதகா, அதுக்கு அடுத்த வசனம் இறங்குற வரைக்கும் இறங்கி பனசகத்துஹா, அந்த முந்தைய சட்டத்தை மாத்தி விட்டது. மாத்திர வரைக்கும் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனம் வர்ற வரைக்கும் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், விரும்பியவர் நோன்பு வைப்பார், விரும்பியவர் நோன்பு வைக்காமல் உணவளிப்பார், இரண்டில் எதை செஞ்சாலும் பரவாயில்லைன்னு இருந்துச்சு ஒரு சட்டம். தூக்கத்தில் நோன்பு கடமையாகும் பொழுது தூக்கத்தில் அந்த சட்டம் தான் இருந்துச்சு. அதான் பக்கராவுடைய நூத்தி எண்பத்தி நாலாவது வசனம். இந்த வசனம் எப்ப மாத்தப்பட்டுச்சுன்னு கேட்டா, அது வசனம் டைம் சொல்லல, அந்த அடுத்த வசனம் இறங்குற வரைக்கும் இதுதான் நடைமுறையா இருந்தது. அடுத்த வசனம் வந்து என்னவாயிருச்சுன்னு சொன்னா நோன்பு தான் வைக்கணும் என்று ஆக்கிவிட்டது. இந்த ஒரு செய்தி புகாரியில நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்ப நோன்பு நோன்புக்கு வந்து இயலாதவங்களுக்கு பரிகாரம் சொல்லப்படவே இல்லை குர்ஆன்ல. பரிகாரமே ஏழுமானவனுக்கு தான் இருந்துச்சு. நாங்க ஏழாதவனுக்கு தான் கடமை இல்லை, அவன் ஏன் பரிகாரம் கொடுக்குறான்? நீங்க தள்ளாத வயசாயிட்டீங்க, உங்களுக்கு நோன்பு வைக்க ஏழுமான்னு பாக்குறோம், ஏழாது, ஏழாட்டி கடமையா? கடமை இல்லை. கடமை இல்லாட்டியும் பரிகாரம் கொடுக்குறீங்க. கடமையா இருந்து ஒன்றை செய்யாட்டி தானே பரிகாரம் கொடுக்கணும். எனக்கு கடமையே இல்லை, நான் எதுக்கு பரிகாரம் கொடுக்கணும்? கடமை இல்லாட்டி நான் செய்ய தேவையில்லை, என்ன கேள்வி வராத. கேள்வி வராட்டி நான் என்னத்துக்காக பரிகாரம் கொடுக்கணும்? அப்ப ஒருத்தர் நோன்பு வைக்க முடியலன்னு சொன்னா முடியலைங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் வைக்காம இருந்துடலாம், அவ்வளவுதான். ஒருத்தருக்கு சக்கரை நோயாளியா இருக்காரு, கடுமையான சக்கரை, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்டுட்டே இருக்கணும், அப்படி எல்லாம் ஒரு சுகர் குறைஞ்சு போயிடும். சுகர் நோயாளிகள் வந்து சாப்பிடாம இருந்தா சுகர் டவுன் ஆகி போயிடும் சமயத்துல, அது மாதிரி எல்லாம் இருக்கிறது. மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா என்னத்தையாவது போட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பாதிக்கும் என்கிற அளவுல முத்தி போன ஒரு சுகர் நோயாளியா இருக்காரு. அந்த மாதிரி இருப்பாரு. ஏன்னா அவர் நோன்பு வைக்க முடியாது தானே, நோன்பு வைக்க மாட்டார், அவ்வளவுதான். நோன்பு வைக்காட்டி பரிகாரம் கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டா கேட்க மாட்டான். அவருக்கு ஏழா ஏழவில்லை என்பதற்காக நோன்பு வைக்கலன்னு சொன்னா ஏன் நீ நோன்பு வைக்கணும் நல்லா கேட்க மாட்டான். கேட்காட்டி நீ என்னத்துக்கு பரிகாரம் கொடுக்குறீங்க?
நோன்புடைய பரிகாரம் என்பதை எப்ப உள்ளது? முன்பு இருந்த ஒரு சட்டம், அது மாற்றப்பட்டு விட்டது. அது புகார்ல தெளிவா நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது ஹதீஸில் தெளிவா சொல்லப்பட்டுருச்சு. இந்த வசனம் அதை மாற்றிருச்சு. அப்ப ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? நோன்பு தான் வைக்கணும்னு சொல்லுது. முந்தின வசனம் என்ன சொல்லுது? நோன்பு வைக்கலாம் சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லுது. நோன்பு வைக்கலாம் சாப்பாடு கொடுக்கலாம் என்று சொன்ன நூத்தி எண்பத்தி நாலாவது வசனத்துல அதை மாற்றி நோன்பு தான் வைக்கணும் என்று நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல மாற்றப்பட்டு விட்ட காரணத்தினால உங்களுக்கு நோன்பு வைக்க இயலலைன்னு சொன்னா கடமை இல்லை. கடமை இல்லைன்னா ஃபிதியாவும் இல்லை. கடமையா இருந்தா தான் ஃபிதியா வரும். அது மாத்தியாச்சு. அதனால நோன்புக்கு உணவுங்கிற கான்செப்டே கிடையாது. இப்ப என்ன இல்ல, நோன்புக்கு உணவு கொடுத்தலுங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. இப்னு அப்பாஸ் மட்டும் இது நோயாளிகள் இவங்களுக்குலாம் அந்த சலுகை இருக்குன்னு ஒரு சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. புகார் நாலாயிரத்தி ஐநூத்தி அஞ்சாவது ஹதீஸ், அதுதான் ஆதாரமா காட்டுவாங்க. அது இப்னு அப்பாஸுடைய சொந்த கருத்து. இந்த சம்பவத்துக்கு வசனத்திலிருந்து விளங்கல, தெளிவா இதான் நிலைமையாயிருச்சு, மாற்றப்பட்டிருந்துருச்சு, அது அதோட முடிஞ்சிருச்சு. இவர் புரிந்து கொண்டதை இப்னு அப்பாஸ் சொல்றாரு. இப்னு அப்பாஸ் புரிந்து கொண்ட மாதிரி உள்ள அது போக என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த குர்ஆனுடைய வசனத்தையே யுத்திய கூணகுன்னு இருக்குல்ல, அதே அவர் தப்பா ஓதுறாரு. வாழல்லது தவ்ய கூணகுன்னு சொல்லி, தவ்ய கூணம்னா சிரமப்பட்டு நோன்பு வைக்கக்கூடியவர்கள் அர்த்தமாயிரும். அப்படி வசனத்தை அவர் தப்பா வாசிச்சுட்டு அந்த தப்பானது விளங்கிட்டு சட்டம் சொல்றாரு. ஆனா அந்த வசனத்துல நாலாயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல என்ன இருக்குன்னு கேட்டா, சமிய இப்னு அப்பாஸின் எக்கு எக்கரவு, இப்னு அப்பாஸ் ஓதினார், வலல்லதின யுத்தவ்ய கூணகு தவ்வ கூணகு, யார் சிரமப்பட்டு நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு என்று அவர் ஓதினாரு. அப்படி இருந்தாரேயானால், சிரமப்பட்டு நோன்பு வைப்பார்களேயானால் முடியவில்லை என்றால் நீ சாப்பாடு கொடுத்துக்க என்று சொன்னார். அதனால இது வந்து மாற்றப்படலாம் கிடையாது. இது வயசான ஆட்களுக்கு, வயசான பெண்களுக்கெல்லாம் இது வந்து இருக்குது அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொன்னார்னு ஒரு செய்தியை காட்டுறாங்க. அதுவும் புகார்ல தான் இருக்கிறது. ஆனா புகார்ல இருக்கிறது வந்து சக்தி உள்ளவர்களுக்குன்னு குரான்ல இருக்கிறது, இவர் சக்தியற்றவர்களுக்குன்னு குரான் வசனத்தை தப்பா வாசிக்கிறார். வாசிச்சுட்டு அதுல இருந்து சட்டம் எடுக்கிறார். குரான்ல அப்படி இல்லை. குரானுடைய வசனத்தை அவர் தவறா ஓதினாரு, ஓதினதை நான் கேட்டேங்கிறார் அத்தா என்பவர். அப்ப குரானுடைய வசனத்தை தப்பா ஓதிட்டு யுத்தி குணம் என்பது லா யுத்தி குணம் அவர் விளங்கி கொண்டு இல்லை என்று அர்த்தம் செஞ்சு சக்தியற்றவர்களுக்கு இது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது அவர் புரிந்ததை தவிர குரான்ல உள்ளது கிடையாது. குரான்ல இல்லாத ஒன்றை தவறா ஓதிவிட்டு அவர் விளங்கின ஒரு சட்டம். இதை நம்ம மார்க்க சட்டமா எடுத்துக்கொள்ள முடியாது. நமக்கு தெளிவா என்னன்னு கேட்டா நேரடி அர்த்தம், வாலல்லதீன யுத்தி குணகு, யார் நோன்பு வைக்க சக்தி பெறுகிறார்களோ ஃபிதியத்துன், அவங்க தான் உணவளிக்கணும். சக்தி பெறுறவனுக்கு தான் உணவு. நீ எதுக்கு சக்தி இல்லாதவனுக்கு எதுக்கு? அப்ப சக்தி பெறுறவனுக்கு இப்ப உணவு கொடுக்கலாமான்னு இப்ப கேட்டா இப்ப இல்ல, மாத்தியாச்சு. அந்த வசனம் சொல்வது வந்து நோன்பு வைக்க யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் வந்து உணவளிக்கலாம் என்றுதான் அது சொல்லுகிறது. அப்ப சக்தியற்றவர்களுக்கு சொல்லவே இல்லை. சக்தியற்றவர்களுக்கு நோன்பும் கடமை இல்லை, வித்யாவும் கடமை இல்லை அந்த காலத்துல. அப்ப இப்ப இந்த வசனத்தை அமுல்படுத்தலாமான்னு ஒருத்தர் கேட்பாரேயானால் இது முன்னாடி இருந்த சட்டம்.
பிறகு எல்லாம் நினைச்சிட்டான் அந்த உணவு கொடுக்கறது என்பதை மாத்தி அந்த மக்களை ட்ரைனிங் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்துருக்கான். பிறகு நினைச்சிட்டாண்டா இல்ல நோன்பு தான் வைக்கணும், சக்தி இருந்தா நோன்பு தான், உணவுங்கிற டாபிக்கே கிடையாதுன்னு ஆக்கியாச்சு. அதனால உணவு கொடுத்தல் என்ற ஒரு பரிகாரமே கிடையாது. முடிஞ்சா நோன்பு வைங்க. நோன்பு வைக்க முடியாதுங்கிற அளவுல ம- மருத்துவ ரீதியாகவோ உங்க உடல் ரீதியாகவோ நமக்கு சக்தி இல்லை, அவரவர் வழங்குவார். நமக்கு ச- உங்களுக்கு சக்தி இருக்கான்னு இன்னொருத்தர் ஆ- ஆராய்ச்சி பண்ண முடியாது. எனக்கு சக்தி இருக்க நான் தான் முடிவு பண்ணணும். என்கிட்ட உள்ள உள்ள விஷயங்கள் என்னென்ன அந்தரங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரி ப்ராப்ளங்கள் எனக்கு இருக்கிறது, அதனால என்னென்னலாம் எனக்கு ஏற்படும் என்பதை நான் சொல்ல முடியும், அல்லது நான் என்னை சோதித்த மருத்துவர்களால் சொல்ல முடியும். அப்படியான ஒரு நிலை இருந்து நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு அன்பிட்டான ஒரு ஆளு என்று உங்க மனசாட்சிப்படி உங்களுக்கு தெரிய வந்தா நோன்பு வைக்கவும் தேவையில்லை, ஃபிதியா கொடுக்கவும் தேவையில்லை. அல்லாஹ் கேட்க மாட்டான். ஏன்னா எனக்கு முடியல நான் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாட்ட ஒரு பாரத்தை போட்டு நீங்க இருந்து கொள்ளலாம். நம்ம த- நோன்பு வைக்காம உணவளிக்கலாம்னு நினைச்சீங்கனாலே உங்களுக்கு சக்தி இருக்குன்னு அர்த்தமாகுது. அதனால அப்படி சக்தி அது கிடையாது என்பதை விளங்கிக்கணும்.